அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த வகுப்பில் கடைசியாக நாம் பார்த்த விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தண்ணீர் இரண்டு குல்லா, குல்லா என்கிற அந்த பெரிய பானை, இரண்டு பானை அளவிற்கு தண்ணீர் இருந்தால் அது நஜிஸ், அசுத்தத்தை ஏற்றுக்கொள்ளாது. இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம்? இரண்டு குல்லா அளவிற்கு தண்ணீர் இருந்தால் அது சீக்கிரமாக நஜிஸ், அசுத்தமான ஒரு விஷயத்தால் என்ன செய்யாது, பாதிக்கப்படாது, மாசுபடாது. இந்த ஹதீஸுடைய நேர்மாறான இன்னொரு அர்த்தம் என்ன? தண்ணீர் இரண்டு குல்லாவை விட குறைவாக இருந்தால், நஜிஸ் விழுந்தால் அது சீக்கிரமாக மாசுபட, பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது, நஜிஸாக மாற வாய்ப்பு இருக்கிறது. எனவே இரண்டு குல்லாவை விட குறைந்த தண்ணீரை என்ன செய்ய வேண்டும்? மூடி மறைத்து பாதுகாப்பாக வைக்க வேண்டும். நஜிஸ் படாமல், அசுத்தம் விழாமல் அதை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்பது ஒரு கருத்து. எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை பாதுகாக்க வேண்டும் என்கிற பல சட்டங்களை சொல்லியிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு, உங்களில் ஒருவர் தூக்கத்தில் இருந்து கண் விழித்தால் நேரடியாக தன்னுடைய கையை பாத்திரத்தில் நுழைத்து விட வேண்டாம். எதுவரை? பாத்திரத்தை சாய்த்து தண்ணீரை எடுத்து மூன்று முறை தன்னுடைய இரு கைகளை மணிக்கட்டு வரை கழுவும் வரை, கழுவிவிட்ட பிறகு என்ன செய்யலாம்? பாத்திரத்தில் கையை போடலாம். எதற்காக? ஏனெனில் அந்த கை இரவில் எங்கெல்லாம் பட்டது என்று நமக்கு தெரியாது என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த சட்டம் எதற்காக? தண்ணீரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தெங்கி நிற்கக்கூடிய தண்ணீரில் உங்களில் ஒருவர் என்ன செய்ய வேண்டாம்? சிறுநீர் கழிக்க வேண்டாம். உதாரணத்திற்கு இந்த காலகட்டத்தில் சொல்வதாக இருந்தால், நவீன காலகட்டத்தில் ஸ்விம்மிங் பூல் மார்க்க வரையறைக்கு உட்பட்டு அந்த ஸ்விம்மிங் பூலில் ஒருவர் குளிப்பதாக இருந்தால் அது தெங்கி நிற்கக்கூடிய தண்ணீர், அங்கே என்ன செய்யக்கூடாது? சிறுநீர் கழிக்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடை செய்திருக்கிறார்கள். எதற்காக? தண்ணீரை நஜிசாக்காமல், அசுத்தமான தண்ணீராக அதை மாத்தாமல் பாதுகாப்பதற்காக. எனவே கணித்திற்குரியவர்களே, குறிப்பாக இந்த சட்டத்தை இரண்டு குல்லாவை விட குறைவான தண்ணீரை பாதுகாக்க வேண்டும் என்கிற விஷயத்திலே இந்த சட்டங்களை என்ன செய்ய வேண்டும்? மறக்காமல் பேண வேண்டும். இரண்டு குல்லாவுடைய அளவு என்ன? இந்த இன்றைய காலகட்டத்தில் 161 லிட்டர், ஏறத்தாழ 161 லிட்டர்ஸ் தண்ணீர் என்பது இரண்டு குல்லாவுக்கு சமமான தண்ணீர். இப்போ அந்த தண்ணீரை என்ன செய்ய வேண்டும்? பாதுகாக்க வேண்டும். அதில் ஒரு கால் நஜிஸ், அசுத்தம் ஒன்று விழுந்து விட்டால், விழுந்த பிறகு நிறமோ சுவையோ வாடையோ மாறிவிட்டால் மாற்று கருத்தே கிடையாது, அந்த தண்ணீரை பயன்படுத்தவே கூடாது, அது அசுத்தமான தண்ணீர். ஆனால் நஜீஸ் விழுந்த பிறகு நிறமோ சுவையோ வாடையோ மாறவில்லை என்று சொன்னால் அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா கூடாதா? மார்க்க சட்டம் என்ன என்று கேட்டால், அந்த தண்ணீரை தவிர்த்து கொள்வது சிறந்தது. மற்றபடி அந்த தண்ணீர் அசுத்தமாக மாறிவிட்டது, அதை பயன்படுத்தக்கூடாது என்று தெளிவாக சொல்வதற்கு ஆதாரம் எதுவும் கிடையாது, தெளிவான ஆதாரம் எதுவும் கிடையாது. ஆனால் அதை தவிர்த்து கொள்வது, குறைவான தண்ணீர் என்கிற அடிப்படையில் தவிர்த்து கொள்வது சிறந்தது. ஆனால் மற்றபடி அதை பயன்படுத்துவது ஹராம் என்று சொல்லும் அளவிற்கு தெளிவான ஆதாரங்கள், சான்றுகள் எதுவும் இல்லை. எனவே கணித்திற்குரியவர்களே, மறுபடியும் இதுவரை பார்த்த சட்டங்களை சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஒரு சட்டம் என்ன? சுத்தமான தண்ணீரில் அசுத்தம் நஜிஸ் விழுந்து நிறம் அல்லது சுவை அல்லது வாடை மாறிவிட்டால் அந்த தண்ணீர் அசுத்தமான தண்ணீராக மாறிவிட்டது, அதை பயன்படுத்துவது ஹராம். அது அதிகமான தண்ணீராக இருக்கட்டும், குறைவான தண்ணீராக இருக்கட்டும், அது நஜிஸான தண்ணி, பயன்படுத்தக்கூடாது. இரண்டாவது சட்டம் என்ன? தண்ணீரில் அசுத்தம் விழுந்து, நஜிஸ் விழுந்து நிறமோ சுவையோ வாடையோ மாறவில்லை, அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா கூடாதா என்று சொன்னால், குறிப்பாக அந்த தண்ணீர் குள்ளத்தைனுக்கு மேலே இருந்தால், அதிகமான தண்ணீராக இருந்தால் தாராளமாக பயன்படுத்தலாம். அது சுத்தமான தண்ணீர், அந்த நஜீஸை அகற்றிவிட வேண்டும், பிறகு தாராளமாக அந்த தண்ணீரை பயன்படுத்தலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதாஆ கிணறுடைய தண்ணீரை பயன்படுத்தினார் என்று நாம் பார்த்தோம். சரி, அந்த தண்ணீர் குள்ளத்தைனுக்கு கீழே இருந்தால், குறைவாக இருந்தால், நஜிஸ் விழுந்திருந்த அசுத்தம் விழுந்திருக்கும் அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா கூடாதா என்று சொன்னால் நாம் என்ன சொன்னோம்? அதை தவிர்ப்பது சிறந்தது. மற்றபடி அதை ஹராம் என்று சொல்லும் அளவிற்கு தெளிவான ஆதாரங்கள் எதுவும் கிடையாது. மூன்றாவது ஒரு சட்டம் என்ன? தண்ணீரில் சுத்தமான பொருட்கள் விழுந்து கலந்து விட்டால் அதை பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். நிறம், சுவை, வாடை மாறினாலும் பயன்படுத்தலாம். ஏனெனில் சுத்தமான பொருட்கள் தான் கலந்திருக்கிறதே தவிர அசுத்தம் கலந்து போகவில்லை. எனவே கற்பூரம் கலந்த தண்ணீராக இருக்கட்டும், அல்லது வேப்ப இலை, இழந்த இலை அல்லது சோப்பு விழுந்த காரணத்தினால் நிறமோ சுவையோ மாறிவிட்டால் அத்தகைய தண்ணீரை தாராளமாக பயன்படுத்தலாம். ஏனெனில் இந்த அனைத்துமே சுத்தமானவை. அதேபோல் பல நாட்கள் ஒரே இடத்தில் தெங்கி நின்ற காரணத்தினால் தண்ணீருடைய சுவையோ அல்லது நிறமோ வாடையோ மாற வாய்ப்பிருக்கிறது. அந்த தண்ணீரையும் பயன்படுத்தலாமா கூடாதா என்று கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்?
அசுத்தம் விழுந்த பிறகு அந்த சுவையோ நிறமோ வாடையோ மாறவில்லை. மாறாக பல நாட்கள் ஒரே இடத்தில் இருந்த காரணத்தினால் அந்த தண்ணீருடைய சுவை நிறம் மாறியிருக்கிறது. எனவே தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்ததாக கணித்திற்குரியவர்களே, ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை நாம் பார்க்க போகிறோம். அது என்ன? மார்க்க ஒளியில் நஜிஸான அசுத்தமான விஷயங்கள் என்னென்ன? நஜிஸ் அசுத்தம் என்று சொன்னால் என்ன என்று தெரிந்தால்தான் அடுத்த கட்டத்தில் என்ன செய்ய முடியும்? அந்த அசுத்தம் தண்ணீரில் கலந்து விட்டால் அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா கூடாதா என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே அசுத்தம் என்றால் என்ன, நஜிஸ் என்றால் என்ன, அதை புரிந்து கொள்வது அவசியம். எனவே இங்கே ஒரு அடிப்படை சட்டத்தை முதலாவதாக புரிந்து கொள்ளுங்கள். அசுத்தங்கள் நஜிஸ் என்றால் என்னென்ன என்கிற அந்த பட்டியலை பார்ப்பதற்கு முன்பு ஒரு அடிப்படை சட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். என்ன சட்டம்? மார்க்கம், அதாவது குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் எதை அசுத்தம் என்று தெளிவாக சொல்கிறதோ அதுதான் அசுத்தம், அதுதான் நஜிஸே தவிர எதை குறித்து மார்க்கத்தில் ஆதாரம் இல்லையோ அதை அசுத்தம் என்று சொல்வதற்கு அதை தாஹிர், சுத்தமான ஒன்றாக தான் நாம் பார்க்க வேண்டும். ஒன்றை அசுத்தம் நஜிஸ் என்று சொல்வதற்கு ஆதாரம் தேவை. எப்படி உலக விஷயத்திலே ஒரு விஷயத்தை ஹராம் என்று சொல்வதற்கு ஆதாரமோ, உதாரணத்திற்கு இதை சாப்பிடக்கூடாது என்று ஒருவர் சொன்னால் அவர் என்ன செய்ய வேண்டும்? ஹராம் என்று சொல்வதற்கு குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆதாரத்தை காட்ட வேண்டும். இதோ பாருங்கள், குர்ஆன் ஹதீஸில் இது ஹராமாக்கப்பட்ட ஒன்று, தடை செய்யப்பட்ட ஒன்று, எனவே இதை நீங்கள் சாப்பிடாதீர்கள். ஆனால் எதை குறித்து ஹராம் என்று சொல்லும் அளவிற்கு ஆதாரம் இல்லையோ அதை உண்ணலாம், பருகலாம், அது ஹலால், அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அதே மாதிரிதான் ஒன்றை நஜிஸ் அசுத்தம் என்று சொல்வதற்கு குர்ஆன் ஹதீஸில் ஆதாரம் தேவை. எதை குறித்து அத்தகைய ஆதாரம் இல்லையோ அந்த விஷயத்தை குறித்த நம்முடைய பார்வை என்னவாக இருக்க வேண்டும்? அது சுத்தமானவை, அது தாஹிர். ஏன் என்று கேட்டால் குர்ஆன் ஹதீஸில் அதை அசுத்தம் என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லை. எனவே இந்த அடிப்படை சட்டத்தை வைத்து நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ், என்னென்ன அசுத்தங்கள் மார்க்க ஒளியில் எதையெல்லாம் நஜிஸ் அசுத்தங்களில் வந்து சேரும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். மேலும் கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னொரு செய்தியும் நாம் இங்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், பெண்களில் அன்சார் பெண்கள் சிறந்தவர்கள். ஏன் என்று சொன்னால் மார்க்க விடயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் வெட்கம் என்ன செய்யவில்லை, இந்த பெண்களை தடுக்கவில்லை. அதாவது ஏதாவது ஒரு சந்தேகம் என்று சொன்னால் இந்த பெண்கள் வந்து என்ன செய்வார்கள், ரசூலிடத்தில் வந்து சந்தேகம் கேட்டு விட்டு போவார்கள். எனவே ஒரு சில விஷயங்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். அதில் என்ன செய்ய வேண்டாம், மார்க்கத்தை கற்றுக்கொண்டு இருக்கிறோம். எனவே அதில் வெட்கத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், ஒரு தடையாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். எனவே அசுத்தங்கள் மார்க்க ஒளியில் நஜிசான விஷயங்கள் என்னென்ன? முதலாவது மனிதனுடைய மலஜலம்.
அதேபோல் மனிதனுடைய முன்துவாரம் வழியாக வெளியேறக்கூடிய இச்சை நீர், அதே மாதிரி மனிதனுடைய முன்துவாரம் அல்லது பின்துவாரம் வழியாக வெளியேறக்கூடிய இரத்தம். மறுபடியும் சொல்கிறேன், முதலாவது அசுத்தம் என்ன? மனிதனுடைய முன்துவாரம் அல்லது பின்துவாரம் வழியாக வெளியேறும் மலஜலம் அல்லது இரத்தம் அல்லது இச்சை நீர், இந்த அனைத்துமே அசுத்தமானவை, நஜிசானவை. மலஜலம் அசுத்தம் என்று சொல்வதற்கு ஆதாரம் புகாரியின் 216ஆம் ஹதீஸ். எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபறுகளை, மண்ணறைகளை கடந்து சென்றார்கள். அப்போது சொன்னார்கள், இந்த இரண்டு மண்ணறைகளிலும் வேதனை நடந்து கொண்டிருக்கிறது, அசாப். அதில் ஒருவர் செய்த தவறு என்ன, பாவம் என்ன? அவர் சிறுநீர் கழிக்கும் பொழுது அந்த சிறுநீர் அவர் மீது என்ன செய்யும்? தெளிக்கும். ஆனால் அவர் அலட்சியமாக இருந்து விட்டார். மேலே தெளிச்சால் என்ன ஆகும்? ஆடையில் அந்த சிறுநீர் பட்டு இருந்து அதே ஆடையோடு தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே அந்த அலட்சியத்தின் காரணமாக அல்லாஹ் தான் நன்கறிந்தவன் எத்தனை தொழுகையை அந்த அடியான் வீணாக்கினார். எனவேதான் அசாப் நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது நபர் முஸ்லிம்கள் மத்தியிலே சண்டையை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை செய்தார் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸில் இதற்கான ஆதாரம் உண்டு. மனிதனுடைய மலஜலம் என்பது அசுத்தமானது. அதே மாதிரி இரத்தம், மாதவிடாயிலோ அல்லது பிரசவ இரத்த போக்கிலோ ஏற்படக்கூடிய அந்த இரத்தம் அசுத்தமானது என்பதற்கு ஆதாரம் என்ன? புகாரியின் 307ஆம் ஹதீஸ். உம்மு சுலைம், அனசுடைய தாய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா ரசூலிடத்திலே வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், மாதவிடாய் இரத்தம் ஆடையில் பட்டிருந்தால் என்ன செய்வது, மார்க்க சட்டத்தை சொல்லுங்கள் என்று சொல்ல ஆயிஷா ரலியல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சட்டத்தை சொன்னார்கள். அந்த இரத்தத்தை கழுவிவிட்டு, அந்த அடையாளங்கள் இருந்தாலும், கழுவிவிட்ட பிறகு அந்த இரத்தத்தின் அடையாளங்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த ஆடையை அணிந்து என்ன செய்யலாம், தொழுகலாம் என்று அந்த மாதவிடாய் இரத்தத்தை குறித்த சில சட்டங்களை ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இதன் பின்னணியில்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மேற் சொல்லப்பட்ட அந்த செய்தியை சொன்னார்கள். அன்சார் பெண்மணிகள் சிறந்தவர்கள், வெட்கத்தின் அடிப்படையில் அவர்கள் மார்க்க விடயங்களை கேட்காமல் இருப்பதில்லை, வந்து கேட்டு தெரிந்து கொள்வார்கள் என்று இந்த நேரத்தில் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த செய்தியை சொன்னார்கள். எனவே மாதவிடாய் இரத்தம் என்பது அசுத்தமானது. எனவேதான் ரசூல் அவர்கள் அதை கழுவும்படி கட்டளையிட்டார்கள். அடுத்ததாக இச்சை நீர். இச்சை நீரில் ஒரு வகை என்ன? வதி. அரபியில் அதை வதி என்று சொல்வார்கள். வாவ் தால் யா, வதி. வதி என்று சொன்னால் என்ன? சிறுநீர் கழித்த பிறகு, யூரின் பாஸ் பண்ண பிறகு வெளியேறக்கூடிய இச்சை நீர் வெள்ளை நிறத்தில் அது இருக்கும். சிறுநீர் கழித்த பிறகு ஓரிரண்டு சொட்டு வெளியேறும். அது இச்சை நீர், வதி என்று சொல்லப்படும். அது அசுத்தமானது. இதற்கான ஆதாரம் என்ன என்று சொன்னால், அறிஞர் பெருமக்களுடைய ஏகோபித்த கருத்து, இஜ்மா. யாரும் என்ன செய்யவில்லை, அந்த வதி சுத்தமான நீர் என்று யாருமே சொல்லவில்லை. இதுதான் அதற்கான ஆதாரம். இது ஒரு வகையான இச்சை நீர். இச்சை நீருடைய இன்னொரு வகை இருக்கிறது. அதை அரபி மொழியிலே மதி என்று சொல்வார்கள். மீம் ஜால் யா, மதி. இது இச்சை ஏற்படும் பொழுது, உதாரணத்திற்கு கணவன் மனைவி முத்தமிடும் பொழுது, கட்டி அணைத்து கொள்ளும் பொழுது நம்மையே அறியாமல் வெளியேறும். நம்மையே அறியாமல் ஓரிரண்டு சொட்டு வெளியேறும். ஈரமாக இருப்பதை உணரும் பொழுதுதான் நமக்கு தெரியும் இது வெளியேறியிருக்கிறது என்று. மற்றபடி அது வெளியேறும் பொழுது உணர முடியாது. அத்தகைய இச்சை நீரை மதி என்று சொல்வார்கள். இது அசுத்தம் என்கிற காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இச்சை நீர் எங்கெல்லாம் பட்டிருக்கிறதோ உடம்பில் அந்த பகுதியை கழுவிவிட்டு உது செய்யுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். புகாரியின் 178ஆம் ஹதீஸிலே, புகாரி 178. எனவே அது அசுத்தம் என்கிற காரணத்தினால்தான் ரசூல் அவர்கள் அது எங்கெல்லாம் உடம்பில் பட்டிருக்கிறதோ அந்த பகுதியை கழுவும்படி கட்டளையிட்டார்கள். எனவே இந்த மதி அசுத்தமானது என்கிற விஷயத்திலும் இஜ்மா இருக்கிறது, ஏகோபித்த கருத்து இருக்கிறது. யாரும் அதை சுத்தமானது என்று சொல்லவில்லை அறிஞர் பெருமக்களில். எனவே கணித்திற்குரியவர்களே, மனிதனுடைய மலஜலம், முன்துவாரம் பின்துவாரம் வழியாக வெளியேறக்கூடிய இரத்தம், இச்சை நீர், இச்சை நீரில் இரண்டு வகை, வதி மற்றும் மதி, இந்த அனைத்துமே அசுத்தமானது, நஜிசானது. இது நம்பர் 1. இரண்டாவது அசுத்தத்தில் இரண்டாவது என்ன? வடியும் ரத்தம், ஓடும் ரத்தம் அல்லது வடியும் ரத்தம். வடியும் ரத்தம் அல்லது ஓடும் ரத்தம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஆட்டையோ அல்லது மாட்டையோ ஒட்டகத்தையோ அறுத்து பலியிடும் பொழுது வெளியேறக்கூடிய வடிகின்ற அந்த ரத்தம், இது அசுத்தமானது. அதே போல் கணித்திற்குரியவர்களே, மூன்றாவதாக அசுத்தம் என்கிற அந்த பட்டியலில் மூன்றாவதாக மையித், இறந்தவை. அது யாராக எதுவாக இருந்தாலும் சரி, இறந்தவை மையித், அது அசுத்தமானது. இதற்கான ஆதாரம் என்ன?
பக்கரா அத்தியாயத்தின் 173ஆம் வசனம். அதேபோல் வடியும் இரத்தம் என்று சொன்னோமே, அதற்கும் இறந்தவை மையித் அசுத்தமானவை என்பதற்கும் சேர்த்து இன்னொரு ஆதாரம் அன்ஆம் அத்தியாயத்தின் 145ஆம் வசனம். 145ஆம் வசனம் அன்ஆம் அத்தியாயம். இதில் வடியும் இரத்தம் அசுத்தமானவை, அதே போல் மையித் இறந்த ஒவ்வொன்றும் அசுத்தம் என்பதற்கான ஆதாரம் உண்டு. மேலும் கணித்திற்குரியவர்களே, மையித் சம்பந்தப்பட்ட இன்னொரு கூடுதலான ஒரு விஷயம், ஒரு விலங்கு உயிரோடு இருக்கிறது, உயிரோடு இருக்கும் பொழுது அதோடைய ஒரே ஒரு பகுதியை மட்டுமே அறுத்து எடுத்து விட்டால் அந்த பகுதியுடைய சட்டம் என்ன என்று சொன்னால், அறுத்து எடுக்கப்பட்ட அந்த பகுதியும் மையித் இறந்தவையாக கருதப்படும், அதுவும் அசுத்தமானது. ரசூல் அவர்கள் திர்மிதியின் அறிவிப்பிலே சொன்னார்கள், திர்மிதி நூலிலே, மா குத்திஅ மினல் பஹீமதி வஹிய ஹய்யத்துன் ஃபஹிய மைத்தத்துன், உயிரோடு இருக்கும் விலங்குடைய ஒரு பகுதியை மட்டுமே அறுத்து எடுக்கப்பட்டால் அது மையித்தாக கருதப்படும் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே இறந்த ஒவ்வொன்றும் அது அனுமதிக்கப்பட்ட விலங்காக இருந்தாலும் சரி, தானாக இயற்கையாகவே இறந்த ஆடு மாடு ஒட்டகம் அறுத்து பலியிடவில்லை, தானாக இறந்துவிட்டது மையித், அது அசுத்தமானது. எனவே முதலாவது என்ன சொன்னோம்? மனிதனுடைய முன்துவாரம் பின்துவாரம் வழியாக வெளியேறக்கூடிய மலஜலம், இரத்தம், இச்சை நீர். இரண்டாவதாக வடியும் இரத்தம். மூன்றாவதாக இறந்தவை மையித். நான்காவதாக பன்றி, அதேபோல் நாயின் எச்சில். நான்காவதாக இரண்டு விஷயங்களை குறித்து வையுங்கள், பன்றி மற்றும் நாயின் எச்சில். பன்றி அசுத்தம் என்பதற்கு அதே அன்ஆம் அத்தியாயத்தின் 145ஆம் வசனம், வடியும் இரத்தம் சம்பந்தப்பட்ட அதே வசனம் 145. அதில் வடியும் இரத்தம், இறந்த மையித், ஹின்சீர், பன்றி, இந்த அனைத்துமே ஹராமானவை, அசுத்தமானவை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். மேலும் கணித்திற்குரியவர்களே, நாயின் எச்சில் அசுத்தமானது என்பதற்கு ஆதாரம் முஸ்லிம் நூலின் 279ஆம் ஹதீஸ். அதே செய்தி புகாரியிலே 172. அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், எல்லோருக்கும் தெரிந்த ஹதீஸ் தான். இதா வலகல் கல்பு ஃபீ நாய் அஹதிக்கும், உங்களில் ஒருவருடைய பாத்திரத்தில் நாய் வாயை வைத்து விட்டால், எச்சில் வைத்து விட்டால் அதை 7 முறை கழுவுங்கள், அதில் ஒரு முறை மண்ணை பயன்படுத்தி கழுவுங்கள் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். மேலும் பாத்திரத்தில் உள்ளவற்றை கீழே ஊத்தி விடுங்கள், கொட்டி விடுங்கள் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே அது அசுத்தம் என்கிற அடிப்படையில் தான் ரசூல் அவர்கள் இதை 7 முறை கழுவ கட்டளையிட்டார்கள். இது நான்காவது. ஐந்தாவது அசுத்தம் என்ன, நஜிஸ் என்ன?
உண்ணத்தகாத விலங்குகளின் மலஜலம், உண்ணத்தகாத விலங்குகளின் மலஜலம், சிறுநீர் அல்லது அதோடைய விட்டை, சாணி, இந்த அனைத்துமே அசுத்தமானது. உண்ணத்தகாத, அதாவது எந்த விலங்குகளை அறுத்து பலியிட்டு சாப்பிடக்கூடாதோ, அதோடைய மாமிசம் ஹராமோ, அத்தகைய உண்ணத்தகாத ஹராமான விலங்குகளின் சிறுநீர், அதோடைய சாணி, அதோடைய விட்டை, இந்த அனைத்துமே அசுத்தமானது. இதற்கு ஆதாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், இஸ்திஞ்சாவிற்காக, அதாவது தஹாரத்தை, இயற்கை தேவையை பூர்த்தி செய்த பிறகு தஹாரத் தூய்மை அடைவதற்காக 3 கற்களை எடுத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாம் பார்ப்போம், தண்ணீர் கிடைக்காவிட்டால் மண் கட்டியையோ அல்லது கற்களையோ கொண்டு என்ன செய்யலாம், தூய்மையை அடையலாம். எனவே ரசூல் அவர்கள் இப்னு மசூதை அழைத்து 3 கற்களை எடுத்து வரும்படி சொன்னார்கள். இப்னு மசூத் அவர்கள் பாலைவனத்திலே தேடி தேடி பார்த்தார்கள், எங்கும் என்ன செய்யவில்லை, கற்கள் கிடைக்கவில்லை. தேடி தேடி அலைந்து 2 கற்களையும் மூன்றாவது கல் கிடைக்கவில்லை என்கிற காரணத்தினால் ஒரு விட்டையை எடுத்து வந்தார்கள். 2 கற்கள் ஒரு விட்டை. ரசூல் அவர்கள் என்ன செய்தார்கள், 2 கற்களை எடுத்துவிட்டு அந்த விட்டையை தூக்கி எறிந்து விட்டார்கள். எரியும் பொழுது சொன்னார்கள், இது அசுத்தமானது. இந்த செய்தி புகாரியின் 152வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு அறிவிப்பில் இப்னு ஹுசைமாவுடைய அறிவிப்பில் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், தூக்கி எறியும் பொழுது இது கழுதையின் விட்டை என்று சொல்லி தூக்கி எறிந்ததாக. கழுதையின் விட்டை. எனவே கழுதை என்ன? ஹராமாக்கப்பட்ட விலங்கு, உண்ணத்தகாத விலங்கு. எனவே அதோடைய விட்டை அசுத்தமானது என்று சொன்னால் கியாசின் வழியில் என்ன சொல்லலாம்? எப்படி உண்ணத்தகாத கோவேரி கழுதையுடைய விட்டை அசுத்தமானதோ அதே போல்தான் உண்ணத்தகாத அனைத்து விலங்குகளுடைய மலஜலம் என்பது, சிறுநீர் என்பது, விட்டை அல்லது சாணி என்பது அசுத்தமானது என்று கியாசின் வழியிலே இந்த ஹதீஸை கொண்டு என்ன செய்யலாம், இந்த விடயத்தை புரிந்து கொள்ளலாம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, மறுபடியும் சுருக்கமாக சொல்கிறேன். முதலாவது நஜிஸ் என்ன? மனிதனுடைய முன்துவாரம் பின்துவாரம் வழியாக வெளியேறும் மலஜலம், இச்சை நீர், இரத்தம் அசுத்தமானவை. இரண்டாவது ஓடும் வடியும் இரத்தம் அசுத்தம். மூன்றாவது மையித், இறந்த ஒவ்வொன்றும் அசுத்தமானவை. நான்காவதாக பன்றி மற்றும் நாயின் எச்சில் அசுத்தமானது. ஐந்தாவதாக உண்ணத்தகாத ஹராமான விலங்குகளுடைய சிறுநீரும் சாணியும் விட்டையும் இந்த அனைத்துமே அசுத்தமானது. இந்த பட்டியலை ஆதாரங்களோடு எழுதி மனதில் பதிய வையுங்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்து இன்ஷா அல்லாஹ் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் அசுத்தமானவை, நஜிசானவை கிடையாது, ஆனால் மக்கள் அதை அசுத்தமான நஜிசான விஷயங்களாக கருதுகிறார்கள் என்பதை ஒரு பட்டியலை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். அதே போல் நஜிசான விஷயங்களை, அசுத்தமான விஷயங்களை எப்படி அகற்றுவது, தூய்மை பெறக்கூடிய வழி என்ன என்பதை அடுத்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.